ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து வெக்கேஷனுங்கிறதுனால சும்மா outing போகலாமேன்ட்டு போனோம். சும்மா ரொம்ப தூரம்லாம் போகல, சரி பக்கத்தில் எங்கேயாச்சும் போகலாமே அப்படின்ட்டு சும்மா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு கிளம்புனது தான். பாருங்கள், போகிற வழியெல்லாம் இது வந்து பொன்னமராவதி சைடு அந்த பக்கத்து அவுட்ரு. போகிற வழியெல்லாம் பாருங்கள், ரோடெலாம் சூப்பராக இருக்குது. அந்த பாருங்கள், வெறும் ஆரஸ்பதி மரம் தான், எங்கே பார்த்தாலும் வெறும் ஆரஸ்பதி மரம் தான் வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கத்துமே அப்படி தான் இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள், எல்லாமே ஆரஸ்பதி காடு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரஸ்பதி தான். அப்படியே ரோடும் ஸ்மூத்தாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே இந்த பக்கத்து ஃபுல்லாகவே ஆரஸ்பதி மரமாக தான் வச்சுருக்காங்க. லைட்டாக மழை தூறுனதுக்கும் அதுக்கும் நல்லா அந்த தைலத்தோட ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த பக்கத்து போகிறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த தைல வாசம், அந்த ஆரஸ்பதியோட வாசம் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. அந்த போகிற வழி ஃபுல்லாகவுமே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பாருங்கள், ஃபுல்லாகவே அதுதான் இருக்குது. அதுக்கப்புறமா போயிட்டே இருக்கும்போது அப்புறம் போகிற வழியில் வந்து குடுமியான் மலை, அந்த மலை இருந்துச்சு. சரி போய் இது வரையும் பார்த்தது, நம்ம மலை போகிற வழியில் பார்த்துருக்கோம், ஆனால் மேலே ஏரியெல்லாம் பார்த்ததில்ல. சரி இந்த தடவை போய் ஏறி பார்க்கலாமேன்ட்டு போய் பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருந்துச்சு. மேலே வந்து மழை பெஞ்சதுனால அப்போ தான் தண்ணி வந்து வந்துட்டுருக்கு. இது வந்து மேலேருந்து வியூவை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது. எவ்வளோ மேலேருந்து எடுத்த வியூ இது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மலையில் இப்படி இருக்கும்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மழை பெஞ்சதுனால வந்து தண்ணி அங்கங்கே பாறையிலேருந்து மேலேருந்து மலையிலேருந்து வழிய ஆரம்பிச்சிருச்சு. எங்கே பார்த்தாலுமே தண்ணி அங்கங்கே தண்ணி வழிஞ்சிட்டே இருந்துச்சு. அது பாட்டுக்கு பாறையிலேருந்து ஓடிட்டே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அங்கே அப்போ அந்த அந்த கிளைமேட்டுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு அன்றைக்கி. எங்கே பார்த்தாலும் தண்ணி அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது. அங்கே அந்த ஊரில் வந்து ரொம்ப தண்ணி பஞ்சமாக இருந்துச்சாம். இப்போ கொஞ்சம் மழையினால கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தண்ணி வந்து அங்கே அவ்வளோவா கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. போர்வெல்லில் கூட தண்ணி வரல அப்படின்னு அங்கே உள்ளவங்களாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ மழை பெஞ்சதுனால அங்கங்கே பாறையிலேருந்து வந்து தண்ணி வந்து அது பாட்டுக்கு பெருகிக்கிட்டே வருது. மேலே மலையிலேருந்துலாம் ஃபுல்லாக வழிஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அந்த நடக்கிற இடத்துல இந்த பாறை மலையில் ஏறுறப்ப கூட அங்கேருந்து தண்ணி வந்து வழிஞ்சிட்டே இருந்துச்சு. பாருங்கள் எப்படி வழிஞ்சு ஓடுதுன்ட்டு. அதுக்கப்புறம் மேலே உட்காந்துருந்தோம். குரங்கெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இடத்த காலி பண்ணிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ குரங்கு நிற்கிது பாருங்கள். நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இன்னும் மேலே போகலான்னு நினச்சா நாங்கள் போகிறது வந்து குரங்கு வந்து தடுத்துருச்சு. அதனால அதோட கிளம்புவோன்ட்டு கிளம்பியாச்சு.